கேள்வி களம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு sasikanth செந்தில் அவர்கள் இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் நலமா இருக்கீங்களா?
நான் இருக்கேன்.
நாடாளுமன்றத்திலே வந்து ஒரு பெரிய அளவில் அமளி ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதானி விவகாரம் தொடர்பாக வந்து காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லி வலியுறுத்துறீங்க. ஆனாலும் கூட மத்திய பாஜக அரசாங்கம் இல்லை பிடிவாதமாக இருக்குது. இதுக்கு என்ன பின்னணி நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் விசாரணை பற்றியெல்லாம் கேட்கறது வந்து ரெண்டாவது, இதை பற்றி பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு டைம் கொடுங்கன்றோம்.
ஆ அப்படின்னு சொன்ன உடனே கட் பண்ணுறாங்கன்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆன்னு சொல்லும் போதே அவங்க அர்ஜென்ட்ன்றாங்க.
ம்
அதாவது அவர் பேரை கூட அங்கே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்
அதாவது வழக்கமாக என்ன ஆகும்னா, உள்ள வந்து நாடாளுமன்றம் உள்ளே வந்த உடனே அவைத்தலைவர் வருவாங்க, எல்லாரும் வணக்கம் சொன்னதுக்கப்புறம் மெம்பர்ஸ் எல்லாம் எழுந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் தானே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணணும்.
ம்
கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி அர்ஜென்ட்டு அக்பாட்டு போயிட்டே இருக்காரு. இப்போ இப்படி இருக்கு நிலைமை.
ம்
ஒரு ரெண்டு நாள் அப்படி தான் நடந்தது. மூணாவது நாளில் நாங்கள் கொஞ்சம் கோஷங்கள் எழுப்புற ஒரு அஞ்சு நிமிஷம் சான்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நிறுத்திட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாராளுமன்றம் நடக்கக்கூடாது என்பதில் பாஜக ரொம்ப முனைப்பாக இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது.
ம்
வழக்கமாக எதிர்கட்சிகள் வந்து அமளி பண்ணி நாடாளுமன்றத்தை நடங்க விடாம இயக்க விடாம நிறுத்தி கஷ்டப்பட்டு தொண்டை தண்ணியெல்லாம், நான்லாம் இந்த தடவை பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போதே ஐயோ இந்த நாள் தொண்டை நிறைய கத்தணும் போல இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தா நமக்கு கத்துறதுக்கே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம அவங்களே அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போறது பார்த்தா அதானி பத்தி எந்த விதமான சர்ச்சையும் வந்துடக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க.
ம் ம் இல்லை, இப்போ இதில் வெளியுறவுத்துறை சார்பில் வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா தரப்புலேருந்து எங்களுக்கு எந்த கோரிக்கையும் வரலை என்பது போல் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கூட கிண்டல் பண்ணி சொல்லியிருக்காரு. அவங்கள பற்றிய விசாரணைக்கு எப்படி அவங்க வந்து ஒத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காங்க. இப்போ அமெரிக்காவிலிருந்து எந்த கோரிக்கையும் இந்தியாவுக்கு வரவில்லை என்பதனால தான் அதானி மீதான விசாரணைக்கு வந்து பாஜக அரசு உத்தரவிடலையா, அந்த முயற்சி எடுக்கலையா? இல்லை, இது வெறும் அமெரிக்கா சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும்தானா முதல்ல?
இல்லைங்க, இல்ல, இது வந்து இது வந்து மூணாவது மேஜர் அலிகேஷன்.
ம்
இந்தியாவில் வந்து அதானியை பத்தி எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுமே என்கொயரி பண்ண போறது இல்லைன்றது வந்து ரொம்ப கிளியரா போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இவங்க என்னன்னா இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து வெளிநாடுகள்லையும் இருக்கு, இவங்க பிஸ்னஸ் நிறைய இடங்கள்ல இருக்கு. அந்தந்த நாடுகளில் அந்தந்த சட்டங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை பத்தி அந்தந்த நாடுகளும் எழுப்புறாங்க. ஏன்னா அங்க வந்து இங்க மோடி இல்லை, அதனால அந்த விசாரணை அமைப்புகள் அவங்க விசாரிச்சு ஒரு ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றாங்க கோர்ட்டுக்கு.
ம் ம்
சார்ஜ் ஷீட் என்பது ஒரு விசாரணைக்கு அப்புறம் வருது, இது ஒரு அலிகேஷன் கிடையாது. இப்போ நீங்க ஒரு அலிகேஷன் தான் நீங்க அதை புரிஞ்சுக்கலாம். ஆனா சார்ஜ் ஷீட் என்பது ஒரு விசாரணைக்கு அப்புறம் வர ஒரு விஷயம்.
ம்
அதுல ரொம்ப கிளியரா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கு எங்ககிட்ட.
ம்
அதாவது அதானி வந்து இந்தியாவுடைய அரசாங்கத்திற்கு லஞ்ச பணம் கொடுத்து பிஸ்னஸ்களை பெறு பெறுவதாகவும் அந்த பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு அமெரிக்கன்ஸை வந்து புஷ் பண்ணுறதாகவும் அவங்களுடைய அந்த இன்டைட்மெண்ட்டில் இருக்குது.
ம்
இப்போது இவ்வளோ அலிகேஷன்ஸ் வரும் பொழுது ஒரு அரசாங்கமாக நீங்கள் என்ன பண்ணணும்? இன்னொரு ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து வெறும் ஆனால் அதானியோட காசு மட்டும் கிடையாது. இன்னைக்கு பங்கு சந்தையில் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை வாங்கி நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நீங்கள் போட்டிருப்பீங்க.
ம்
இந்த பணம் தான் இப்போ ஃப்ராட் ஆகுது, அதை புரிஞ்சுக்கணும்.
ம் ம் நான் மக்களுடைய பணம்.
அப்போது ஆமாம், இப்போ ஒரு சீட்டு கம்பெனி ஒருத்தர் ஆரம்பிச்சுட்டு ஒரு நாள் ராத்திரி எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓட போறான் அப்படின்னு ஒரு ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோமே.
ம்
அந்த செய்தியை ஒரு ஆதாரமாக வச்சுட்டு தமிழ்நாடு போலீஸோ எந்த போலீஸோ அதை பற்றி விசாரிக்கிறது இல்லையா?
ம்
அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஃப்ராடுக்கே வந்து நம்ம மக்கள் வந்து தெருக்கு வர நிலைமையில ஆகுறாங்க.
ம்
இவ்வளோ பெரிய ஸ்டாக் மார்க்கெட்டை, இவ்வளோ மக்களுடைய பணம் இருக்கிறத அவங்க திருடும் பொழுது அதை பற்றி தொடர்ந்து இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸாக இருக்கட்டும், இல்லை பத்திரிகைகளாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கங்களே இருக்கட்டும், அலிகேஷன் வைக்கும் போதும் அவர் பேரை கூட சொல்ல ஏன் இந்த அரசாங்கம் தயங்கணும்?
ம் ம் இல்லை, இப்போ இதில் ரெண்டு விதமான பார்வை இருக்குது. இப்போ நீங்களே சொன்னீங்க அது மூன்றாவது பிரச்சனையாக எதிரொலிக்குதுன்னு சொன்னீங்க. ஆரம்பத்தில் வந்து ஹிண்டன்பர்க்கோடைய அறிக்கையாகட்டும், அப்புறம் வந்து நம்ம செபி தலைவர் மாதவி பிச்சு அவருடைய மூலமாக வந்து அவங்க அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்று சொல்லக்கூடிய பிரச்சனையாகட்டும், இப்போ வந்து இந்த அமெரிக்காவுடைய இந்த லஞ்ச புகாராகட்டும், இப்போ தொடர்ச்சியாக வந்து அதானி மேலே வந்து புகார் சொல்லப்படுகிறது. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டு புகார் தொடர்பாகவும் இந்த பெரிய நடவடிக்கை எடுக்கப்படல. அதுவும் வந்து மக்கள் மத்தியில் வந்து எடுபடாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இதுவும் எடுபடாமல் போயிடும் அப்படி என்று போல வந்து பாஜக நினைக்குதா? இல்லை உண்மையிலே வந்து எடுபடாத குற்றச்சாட்டு தான் காங்கிரஸ் கட்சி முன்வைக்குதா?
இல்லை காங்கிரஸ் கட்சி முன்வைக்கும்
அதில் அமெரிக்கா பிரச்சனை பிடிவாதம் அது ஓகே, இதை இங்கே மக்கள் மத்தியில் கொண்டு போற விஷயத்த பெருசாக வெற்றி பெற முடியலையே.
இல்ல வெற்றி பெற முடியலன்னா இப்போ ஒரு ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை வந்து எப்படி வந்து ஒரு இஷ்யூவா மா மாத்துவாங்க?
ம்
அந்த இஷ்யூவாக மாற்ற வேண்டியது வந்து அரசியல் கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு உண்டு, ஊடகங்களுக்கும் அந்த பொறுப்பு உண்டு, சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷனுக்கும் பொறுப்பு உண்டு, அரசாங்கத்துக்கும் பொறுப்பு உண்டு.
ம் ம்
ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு செய்திகளாக இருக்கட்டும், ஒரு சர்ச்சைகளாக இருக்கட்டும், பொது வழியில வரக்கூடாது என்பதில் அரசாங்கம் ரொம்ப கிளியரா இருக்கு. நீங்க அதானி போன ரெண்டு வருடங்களுக்கு முன்பு என்டிடிவியை வாங்கும்பொழுது கடைசியாக இருந்த ஒரே ஒரு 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 டெலிவிஷன் சேனலாக பார்க்கப்பட்டுச்சு.
ம்
இன்னைக்கு எல்லா டெலிவிஷன் சேனல்லையும் அதானியோட ஸ்டேக்ஸ் இருக்கு, அம்பானியோட ஸ்டேக்ஸ் இருக்கு.
ம்
மத்திய அரசாங்கம் டைரக்டாக அவங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த இஷ்யூ வந்து அஜெண்டா செட் ஆக மாட்டேங்குது சொசைட்டில.
ம் ம்
இதுக்கு மேல என்ன நீங்க வந்து நீங்க இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு பெரிய போராட்டமே நடக்குது, அல்ல ஒரு பெரிய ஒரு சம்பவமே நடந்துச்சுனாலும் ஊடகங்கள் the fourth estate வந்து அது இஷ்யூவாக மாத்தாத வரைக்கும் அது இஷ்யூவாக மாறப்போகிறது.
வட இந்திய ஊடகங்கள் குறிப்பாக சொல்றீங்க.
வட இந்திய ஊடகங்கள், பல ஊடக ஊடகங்கள் இவங்க இப்போ வட இந்தியா தென்னிந்தியான்னு இல்லை, எல்லா இடத்துலையும் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு.
ம்
ஸோ யாருடைய இன்வெஸ்ட்மெண்ட் எந்த ஊடகத்தில் இருக்குன்றதை நீங்க பார்த்தீங்கன்னாவே கிளியரா அந்த ஊடகம் எங்க போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் வந்து காங்கிரஸ் கட்சி முன்வைக்குது, மற்ற எதிர்கட்சிகளும் முன்வைக்கிறாங்க. ஊடகங்கள் புறக்கணித்தால் கூட எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய உங்களை போன்றவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து மக்கள் மன்றத்தை முன்வைக்கிறீங்க. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமளி வந்து நாட்டு மக்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய சூழலாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட இதெல்லாம் எடுபடுதா மக்கள் மத்தியில் அப்படிங்கிற கேள்வி வரும்போது, தேர்தலில் இருக்கக்கூடிய தோல்வி, காங்கிரஸ் கூட்டணி காங்கிரஸ் கட்சியோட தோல்வி என்பது அது ஒரு கேள்விக்குறியாக தான் ஆக்குது. இப்போ முக்கியமாக வந்து மகாராஷ்டிரா தோல்வி, நீங்கள் வந்து இவிஎம் மிஷினை வந்து குறை சொல்கிறீங்க, சட்டவிரோதமாக வந்து அங்கே ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு இரண்டு விதமான பார்வையை உண்டு பண்ணிருக்கும் இல்லையா?
இந்த இவிஎம் அப்படின்னு ஒரு விஷயத்தினால ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் ஏற்பட்டிருக்கு.
ம்
அதாவது எப்படின்னா, இந்த இப்போ இந்த இவிஎம் சிஸ்டம்லே ஹேக் பண்றாங்க பண்ணல, அது ரெண்டாவது பட்சம், அது யாருக்குமே தெரியாது உண்மை.
ம்
அதுதான் நாங்க வந்து நம்புறோம், ஆனால் அது தெரியாது. ஆனால் இதுல ஒரு பெரிய இன்னொரு பிரச்சனை இருக்கு. அந்த என்ன பிரச்சனைனா, ஓட்டு போடுறாங்க, நான் ஓட்டர், எனக்கே என் ஓட்டு உள்ள போ எங்க போய் விழுந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ம்
அந்த அதை வந்து வெரிஃபையபிலிட்டின்னு சொல்லுவோம். இப்போ சப்போஸ் நீங்க வந்து ஒரு பேங்க்குக்கு போறீங்கன்னு வச்சுக்கோமே, அந்த பேங்க்ல போயிட்டு நீங்க வந்து கேஷ் போடுறீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்க.
ம் ம்
பத்தாயிரம் ரூபாய் போயிட்டு போட்ட உடனே ஸ்க்ரீன் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
உங்களுக்கு அந்த பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சான்னு தெரியணுமா இல்லையா? அந்த மெசேஜ் வந்து இந்த பணம் வந்து, அதான் நான் சொல்றேன், பணம் வந்து இந்த மாதிரி வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு, முன்னாடி அக்கௌண்ட்ல இவ்வளோ இருந்து இப்போ இது இவ்வளோ ஆயிடுச்சுன்னு காட்டினதுக்கு அப்புறம் அந்த சீட்டை வாங்கி தான் நீங்க வெளியே வரீங்க.
ஆனால் இதில் ஓட்டு போட்ட ஒரு ஸ்லிப்பு வருது. ம்
எல்லா டிஜிட்டல் டிரான்சாக்ஷனுக்கும் அந்த மாதிரி வந்து வெரிஃபைபிலிட்டி தேவை.
ம்
வெரிஃபைபிலிட்டி இல்லைன்னா அந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வந்து அங்கே தான் போச்சான்னு நமக்கு தெரியாது.
ம்
இங்க இந்த பிரச்சனை இருந்தது. எலெக்ஷன் கமிஷன் இதை முன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க, இது ஒரு பெரிய மேஜர் பிரச்சனை அப்படின்ட்டு. ஸோ அதனால அவங்க என்ன கொண்டு வந்தாங்கன்னா, முதல்ல நீங்க தெரிஞ்சிருக்கும் அந்த விவி பேட்டர்ன்றது கிடையாது அப்பெல்லாம். வெறும் பட்டன் அழுத்தினா டாயின்னு சவுண்ட் வரும், என் ஓட்டு இங்கே தான் போச்சு நானே நம்பிக்கணும், அவ்வளோதான்.
ம் ஆமாம். ம் ம்
சரியா? அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் ஒரு புதுசாக ஒரு மிஷின் கொடுக்குறோம், அதில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் வந்து காட்டும், அந்த பிரிண்ட் பார்த்தோன்னே அது அப்படியே விழுந்துரும், அப்போ நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இந்த கதை எப்படிப்பட்ட கதை தான், அதாவது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் எதையோ ஒன்று காட்டி வாயில சாப்பாடு ஊட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம் ம்
ஒருவேளை நான் ஓட்டரா, நான் வெரிஃபை பண்ணப்பட்ட ஓட்டு அதுதான்னா நீங்க எதை கவுண்ட் பண்ணணும்?
பதிவான வாக்குகள்.
பேப்பரை தானே கவுண்ட் பண்ணணும்.
ஆ
ஆனா ஏன் மறுபடியும் சவுண்டே கவுண்ட் பண்றீங்க?
ம் ம் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து நாடலையே.
இதை கவுண்ட் பண்றது இல்லையே.
இப்போ நீங்கள் வந்து ஹரியானாவில் போனீங்க, பிரச்சனை ஆகிடுச்சு சொல்லி சில சில தொகுதிகளில் வந்து ஆதாரங்கள் கொண்டு போனீங்க. இப்போ மகாராஷ்டிரில் வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போ ஜார்க்கண்ட்லேயோ காஷ்மீர்லையோ நீங்கள் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சு பெருசாக வந்து பண்ணலையே. இப்போ நீங்கள் வெற்றி பெற்ற நான் மாநிலங்களை விட்டுறீங்க, தோல்வி அடைஞ்ச மாநிலங்களை மட்டுமே ஒரு விடாப்பிடியாக பேசுறதுக்கு என்ன காரணம்?
இல்ல, வெற்றி பெற்ற மாநிலங்களை நாங்க விடல.
ம்
நாங்க சரி சப்போஸ் நாங்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு அரசியல் கட்சி இதுக்கு கொடுக்குறாங்கல்ல, இதை ரீகவுண்ட் பண்ணுங்கன்ட்டு.
ம் ம்
சரி, நீங்க எங்களை கூட விட்டுருங்க, ஓட்டரை நீங்க கேட்டு பாருங்க.
இல்லை, வெற்றி பெற்ற மாநிலங்களில் எப்படி எடுத்துக்கிறீங்க? அங்கே வந்து அதே மாதிரி முறை நடந்து தான் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இந்த ஹோல் சிஸ்டமே தப்புன்றோம் நாங்க.
முறைகே நான் தான் சொன்னேன்ல, முறைகேடுகள் ஆச்சா இல்லையான்னு நீங்க சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சிஸ்டமே தவறான சிஸ்டம். நீங்க அரசியல் கட்சியில விட்டுருங்க, ஒரு ஓட்டராலே
அது ஜார்க்கண்ட் ஆனாலும் இல்லை ஜார்க்கண்ட் ஆனாலும் வயநாடு இடைத்தேர்தல் ஆனாலும் இது தேவையில்லைங்கிறீங்க. அது வந்து சிஸ்டம் தப்பான சிஸ்டம் தான், சிஸ்டத்துல வெற்றி பெறாங்க.
இந்த சிஸ்டம்ல இந்த சிஸ்டம்ல ஓட்டருக்கு வெரிஃபிகேஷன் இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
ம் இல்லை, அந்த தேர்தல் வெற்றியை நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? அதுக்காக கேட்குறேன் நான். இப்போ வயநாடு மக்கள் இடைத்தேர்தலில் வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றாங்க.
இப்போ
அது வந்து ச எப்படி அது அது வந்து முறைகேடாக நடந்ததா இல்லை நேர்மையாக நடந்ததா? எப்படி உங்களோட பார்வை என்ன?
இப்போ நாங்க அந்த வெட் நீங்க எங்களுடைய அலிகேஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஒரு கேண்டிடேட், எனக்கு வந்து சில இடங்கள்ல சரியா கவுண்ட் பண்ணப்பட்டதான் டவுட் இருக்கு, அதுதான் நான் அலிகேஷனா கொடுக்குறேன்.
ம் ம் ம்
வயநாடுல அவங்களுக்கு இருந்தா அவங்க கொடுத்துருக்கலாமே, தவறு கிடையாது, கொடுத்திருந்தா நல்லதுதான்.
ம்
இப்ப நாங்க வந்து இவர் வெற்றி பெற்றது தவறு அப்படின்னு நாங்க கொடுக்கல.
ம்
நாங்க என்ன கொடுக்குறோம்னா, இந்த இடத்துல எங்களுக்கு டவுட் இருக்கு, இந்த டவுட் எங்க இருந்து வருது?
ம்
இந்த சிஸ்டம்னால தான் வருது.
இப்போ பாபா தாவ் சமூக ஆர்வலர் அவர் கூட வந்து உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்காரு, இந்த சிஸ்டத்தை மாற்றணும்னு சொல்லிட்டு.
ஆமா,
அப்போ வந்து ஒட்டுமொத்தமாக வந்து வாக்குச்சீட்டு தான் தேவை.
இது எல்லா ஓட்டரோட பிரச்சனைன்னு நான் சொல்றேன்.
ம்
இப்போ இந்த சிஸ்டம்ல இந்த ஃபிளா இருக்குன்றதை நாங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி தலைமையில் வந்து அரசு அமைச்சா நிச்சயமா மாற்றம் வரும் இதில்.
கண்டிப்பாக இந்த சிஸ்டம் வந்து ஒரு ஃபிளாடு சிஸ்டம்.
சரிங்க, கண்டிப்பாக. நீங்கள் அடுத்து வந்து ஒரு மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடியது வந்து விஸ்வகர்மா திட்டம். நீங்கள் கூட உங்களுடைய சமூக ஊடகத்தில் போட்டிருந்தீங்க, அதாவது பழைய மந்தையில் புதிய கல் அப்படின்னு மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. இப்போ என்ன பயப்படுறீங்க? இது என்ன அச்சம்? வந்து மீண்டும் வந்து குலக்கல்வி பாதி வந்துரும்னு ப அச்சமா? இது இது உங்களோட விமர்சனம் என்ன?
இல்ல இல்ல கண்டிப்பாக இதுல வந்து ஜாதி அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு முக்கியமான சில ஃபவுண்டேஷன் ஸ்டோன்ஸ் இருக்கு.
ம்
அதுல ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வந்து இந்த மாதிரி வந்து தீட்டு அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன், அப்புறம் வந்து கடவுள் சொன்ன விஷயம்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன், மூணாவது வந்து காதல் திருமணங்களை நிறுத்தும் அது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன். இன்னொரு முக்கியமான ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வந்து ஆக்குபேஷனல் ஹைரார்கின்னு சொல்லுவோம்.
ம்
அதாவது இந்த சாதியில இருக்கவங்க இந்த ஆக்குபேஷன் தான் செய்யணும், இல்லைன்னா இவங்கெல்லாம் இது செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஹைரார்கியை வந்து வேலைகள்ல உருவாக்குவாங்க.
ம்
அப்ப அந்த ஹைரார்கியை வேலைகள்ல உருவாக்கும் பொழுதுதான் நீங்க செய்யற வேலையை வச்சு நீங்க டெய்லி உங்களை வந்து நீங்களே உங்களை தாழ்மைப்படுத்திப்பீங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரூம்ல பத்து சோஃபா இருந்தாலும் ஒரு தலித் வராருன்னா அவர் அந்த மூலையில தான் போய் உட்காருவாரு, அந்த சோஃபால உட்கார மாட்டார்.
ம்
ஏன்னா அவர் மனசுக்குள்ள அந்த தாழ்மை நிலையை ஏற்படுத்திட்டீங்க.
ம்
இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து லேபர் எல்லாம் வந்து ரொம்ப மதிக்கிறது இல்லை. நீங்க கையில வேலை செய்யறீங்கனாலே உங்களை வந்து ரெண்டா பட்சமா தான் பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல இன்னைக்கு தான் கொஞ்சம் மேல படிப்பு புஸ்தகம் மேல வரவங்களை நீங்க திருப்பி அதுக்குள்ள கொண்டு போறீங்கல்ல, இந்த அதுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு ஸ்கீம் கொண்டு வருது இல்ல, அதுதான் ஆச்சரியமா இருக்கு.
ம் ம்
அதுல வந்து அவங்க எழுதுறாங்க, குரு சிஷ்யா பரம்பரை நாங்க உருவாக்குறோம்னு எழுதுறாங்க.
ம்.
இது என்ன குரு சிஷ்ய பரம்பரை? அது என்ன பரம்பரை? இந்த பரம்பரையை உடைக்கிறதுக்கு தான் நாங்க இவ்வளவு நாள் வெளியே பட்டு கஷ்டப்பட்டு
ம். அந்த வர்ணாசிரமம் மாதிரி மீண்டும் கொண்டு வராங்க.
ஆக்குபேஷனல் ஹைரார்கி கொண்டு வராங்க.
ம்.
நீங்க வந்து இந்த இதுல இருக்கவங்க, இந்த குடும்பத்துல இருக்கவங்க, இதுல நீங்க பழகிருக்கீங்க, இதையே நீங்க பழகுங்க. இப்ப மோடி சொல்லுவார் பாருங்க, இந்த மாதிரி வந்து பாத்ரூம் கழுவுறவங்க காலெல்லாம் நம்ம தொட்டு கும்பிடணும், அவங்க எவ்வளவு புனிதமான செயல் செய்யறாங்க, ஏன் நீங்க வந்து செய்யுங்களேன், ஏன் அவங்க செய்யணும், நாங்க காலில் தொட்டு கும்பிடுறோம்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த இந்த கேட்டகரைசேஷனை உருவாக்கி அதை அப்படியே இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ண விரும்புறாங்க.
ம்.
இது இங்க மட்டும் இல்ல, நீங்க அப்படியே நியூ எஜுகேஷன் பாலிசி வாங்க.
ம்.
நியூ எஜுகேஷன் பாலிசியில் என்ன சொல்றாங்கன்னு நான் சொல்றேன். முன்னாடியெல்லாம் நானும் ஒரு இடத்துல மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன். என் என்னுடைய ரூமுக்கு வந்து சில மாணவர்கள் வருவாங்க. சார் எங்களால் வந்து ஃபீஸ் கட்ட முடியல சார். என்னப்பா படிக்கிறேன்னா மூணாவது இயர் படிக்கிறேன் சார். நான் ரெண்டு வருஷம் ஃபீஸ் கட்டிட்டேன் கட்டிட்டேன் சார், கஷ்டப்பட்டு மூணாவது வருஷம் படிக்க முடியல சார். என்ன பண்ண போறேன், ட்ராப் பண்ண போறேன். இப்போ அவனை பிடிச்சி திட்டுவோம், என்ன இன்னும் ரெண்டு வருஷம் தானே இருக்கு, உனக்கு என்ன குறைச்சல் போ அப்படின்னு சொல்லி யாருக்காவது ஃபோன் பண்ணி தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எப்படியாவது அந்த பையனுக்கு ஒரு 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 இதை வாங்கி நம்ம கொடுத்து அவனை படிக்க வச்சு அந்த டிகிரியை முடிச்சுட்டு வர சொல்லி.
ம்.
இப்போ இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசியில் என்ன தெரியுமா, மூணு ரெண்டாவது வருஷத்துல உங்களுக்கு வந்து அந்த டிகிரி முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வெளியே வந்துடலாம்.
ம்.
அரசாங்கமே உங்களை வந்து ஆரத்தி வச்சு அழைக்குது. உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி கிரெடிட் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க.
ம். ஓ!
டுவெண்ட்டி கிரெடிட் பாயிண்ட்ஸ் கொடுத்து உங்களை எங்க அனுப்புவாங்கன்னா மெக்கானிக்காக நீங்க ட்ரெயின் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
மூணாவது இயர்ல ஒரு தம்பி படிக்க முடியாம வெளியே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு முப்பது கிரெடிட் பாயிண்ட் வெளியே வந்துடலாம், படிக்க வேண்டாம்.
ம்.
அந்த முப்பது கிரெடிட் பாயிண்ட் வாங்கிட்டு அவன் டிரைவரா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இப்போ இது எங்க கொண்டு போகுது? யாரு மறுபடியும் டிரைவரா இன்ஜினியர் என்ஜினியரா டாக்டரா ஆயிட்டு இருந்த பசங்க, எந்த இந்த சமூக நிலைமையில எந்த நிலைமையில இருக்க பசங்க படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு மறுபடியும் வந்து இந்த இந்த மெக்கானிக்காகவும் டிரைவராகவும் மாற போறாங்க.
ம். ம்.
பணக்காரங்களோட பிள்ளைங்க மாற போறாங்களா, இல்ல மேல் சாதியினர்கள் பிள்ளை மாற போறாங்களா? மறுபடியும் கீழே இருக்கவங்க கீழே போறதுக்கான அருமையான ஒரு வழியையும் ஒரு ஹைவே ரோடையும் திரு மோடி அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
ம். இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வந்து பிளவுபடுத்தும் அரசியல். அதாவது பாஜக மேலதான் வந்து ஒரு மற்ற எல்லா கட்சிகளுமே காங்கிரஸ் உட்பட குற்றம் சுமத்துவாங்க, மத ரீதியாக பிளவுபடுத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ காங்கிரஸ் மேலேயே வந்து மோடி அவர்களாகட்டும் பாஜகவினராகட்டும் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இவங்க வந்து ஜாதி ரீதியாக வந்து பிளவுபடுத்துகிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் வந்து நம்ம நாட்டை பற்றி கேவலமாக பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் வந்து முன்வைக்கப்படுது. இப்போ இதில் நீங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வந்து எடுத்து காட்டி வந்து ராகுல் அவர்கள் பல கூட்டங்களில் பேசுகிறார். அதுலேயும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, வந்து சிவப்பு நிறத்தை வந்து நக்சல்களோட தொடர்பு பற்றி பேசுகிறாங்க. இப்போ தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி மேலையும் ராகுல் அவர்கள் மேலையும் சுமத்த வந்த குற்றச்சாட்டுகளை பற்றி என்ன எப்படி பார்க்குறீங்க?
வேற ஸ்டஃப் இல்லை உங்களுக்கு, அவ்வளவுதான்.
ம்.
அதாவது தர்க்கம் ரீதியாக சித்தாந்த ரீதியாக பேச முடியலன்னா ஆள் அடிக்க வேண்டியதுதான். நம்ம தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, பால் அடிக்க சொன்னா ஆள் அடிப்பாங்கன்னு, அதுதான் அவங்க பண்றாங்க.
ம்.
அவங்களுக்கு இப்போ கான்செப்ட் எதுவும் இல்லை.
ம்.
ஏன்னா அதாவது இந்த நாட்டுடைய உண்மை நிலவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சாதிய கட்டமைப்பு இருக்கிற நாடு.
ம் ம்
நீங்க மதம் மாறி போனாலும் சாதி மாறாது. இங்கே நீங்க பல மதங்களை பார்த்துருப்பீங்க, நான் அந்த ஜாதியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ஜாதிய கட்டமைப்பு இருக்கிற நாடு. ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை கீழே பார்க்குற நாடு ஒரு நாடு. இது உண்மை. இதுல வந்து பொய் சொல்லிட்டு இன்னைக்கு ஜாதி இல்லை இல்லை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்
இதுதான் உண்மை. இப்ப இதை தான் நம்ம பேசுறோம். நீங்க வந்து இந்துக்களாக நாங்கள் ஒன்றிணை ஒன்றிணைவோம்னா நீ எனக்கு மரியாதை கொடு, நம்ம ஒன்றிணைவோம்.
ம் ம்
நீ எப்படி என்ன என்ன கோயில வெளியே வச்சுக்கிட்டு நீ என்ன எப்படி ஒன்றிணைய சொல்லலாம்?
நீங்க நீங்க வலியுறுத்தக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமத்துவத்துக்கு வழிவகுக்குமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் சமத்துவமான மரியாதை கிடைச்சா ஒன்றிணைய முடியும்.
ஆ ஓ
நீங்க வந்து ஒன்றிணைவீங்க, எப்ப ஒன்றிணைவீங்க? எல்லாருக்கும் சமத்துவமான மரியாதையும் வாய்ப்புகளும் கிடைச்சாதான் ஒன்றிணைப்போம்.
ம் ம்
அதற்கான வழியை தான் அரசாங்கம் ஏற்படுத்தணுமே தவிர, இந்துக்களாக நாங்கள் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கோயில்ல வெளியே நில்லுப்பா, நீ கிட்ட வராத, செருப்பு போட்டு நடக்காத அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஒன்றிணைய முடியும்?
ம்
India is a celebration of diversity with social justice.
ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி தமிழ்நாட்டில் இப்போ வந்து ஒரு கூட்டணி நம்பியே இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. அதுக்கு காரணம் வேகம் குறைவான வேகத்தோட இருக்கீங்க.
அதற்கான காரணம், அதற்கான அந்த மக்களுடைய தீர்ப்புகள், எங்களுடைய தவறுகளை நாங்கள் ஏ ஏற்றுக்கலைன்னா நாங்கள் காங்கிரஸே கிடையாது.
ம் ம்
அதை முழு மனதோட ஏற்றுக்கிறது தான் எங்களுடைய உண்மையான இதுவும் கூட.
ம்
அதில் எங்களுக்கு எந்த விதமான தவறுகளை மக்கள் தண்டித்தார்கள் என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்க தான் செய்யணும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம் இப்போ மீண்டும் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து வலிமையான கட்சியாக தமிழ்நாட்டில் ஆக்கணும்னா உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா?
காங்கிரஸ் கட்சியோட திட்டங்கள்லாம் இன்னைக்கு ஏற்பட்ட திட்டங்கள் கிடையாது.
ம்
அது ரொம்ப நாள் முன்னாடியிலிருந்து ஏற்பட்ட திட்டம். அதுக்கு நாங்கள் வாபஸ் போகணுன்றது என்னுடைய எண்ணம்.
ம்
அதாவது நீங்கள் நீங்கள் நான் குறிப்பிட்ட மாதிரி எங்களுடைய பயணமே வந்து ஒரு நடைப்பயணம் தான். பல பல கட்சிகளுக்கு பல மொழிகள் இருக்கலாம். அதாவது சில பேர் வந்து நிறைய பயங்கரமாக பேசுவாங்க, மேடைகளில் பேசுவாங்க, நிறைய வேற வேற மொழிகள். எங்களுடைய மொழி வந்து பொறுமையாக நடப்பது, எல்லோரையும் கூட்டிக் கொண்டு செல்வது, இதுதான் எங்களுடைய மொழி.
ம்
இந்த மொழியை நாங்கள் திருப்பி கொண்டு வரணுன்றது தான் என்னுடைய ஒரு பார்வை.
ம்
மற்றபடி மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். இனிமே வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு எந்த விதமான ஒரு ஐடியாலஜி, ஒரு லிபரல் ஐடியாலஜி, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்கக்கூடிய ஒரு ஐடியாலஜி, எல்லோரையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய ஒரு ஐடியாலஜி, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஐடியாலஜி, இந்த ஐடியாலஜியை தான் அடுத்த ஜென்ரேஷன் தேர்ந்தெடுப்பும் என்பதில் எந்த எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம் இப்போ நீங்கள் அடுத்த ஜென்ரேஷன் சொன்னதுனால இந்த கேள்வி தவிர்க்க முடியாத இருக்குது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக போகக்கூடிய ஒரு சில தலைமை ஒன்றாக வந்து விஜயை சொல்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவருடைய ஐடியாலஜி வந்து காங்கிரஸோட ஐடியாலஜி மாதிரி இருக்குது. ராகுல் அவர்களுக்கு மேலே வந்து அவருக்கு வந்து மரியாதை இருக்கிறது என்பது போல வந்து உங்கள் கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களுடைய சொல்கிறாங்க. இந்த ஐடியாலஜி வைஸ் பார்த்தோம்னாக்கா விஜய் அவர்களுடைய வெற்றி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கும், உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க பேசும்போது நீங்க விஜய்ன்னு சொல்வீங்க, காங்கிரஸ்னா காங்கிரஸ்ன்னுவீங்க.
ம்
இதுவே ஒரு பெரிய டிஃபரன்ஸ் தான்.
ம்
இது ஒரு ஒரு ஐடியாலஜி என்பது ஒரு ஆள் மேலே வர விஷயம் கிடையாது. அது வந்து அது அது வந்து வேற விதமான ஆட்டோக்ரஸி. அது ஒரு சித்தாந்தம் என்பது ஒரு கலெக்டிவான ஒரு சித்தாந்தம், பல பல வருடங்களாக இயங்கிய ஒரு சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி மேடையில் பேசின சித்தாந்தம் கிடையாது.
ம்.
இந்த நாட்டுடைய விடுதலைக்கு போராடின சித்தாந்தம் பல நாட்கள் இந்த
இல்லை, இன்றைய இளைஞர்கள் கவரக்கூடிய சித்தாந்தம், அது பேச்சு எதுன்னு, அதாவது அவருடைய பேச்சு வந்து இளைஞர்களை கவர்ந்திருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது, அதை கேட்குறேன்.
இல்லை கவரட்டும், அது அதில் ஒன்றும் மாற்று விஷயம் இல்லை. ஆனால் எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் வந்து, நான் இப்போ திரு விஜயா இருக்கட்டும், வேற யாராவது இருக்கட்டும், புது கட்சிகள் வரட்டும், புது சிந்தனைகள் வரட்டும், முழு மனதோடு அதை அதை வரவேற்கிறோம். அது வந்து அந்த கட்சி முன்னாடி வளரும், நல்லா வளர வேண்டிய ஒரு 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 எண்ணமும் இருக்கணும். அதுதான் ஒரு ஹெல்தி ஜனநாயகம். நான் காங்கிரஸை பற்றி மட்டும் தான் பேசுகிறேன். நான் காங்கிரஸை பற்றி ஏன் நான் சொல்கிறேன்னா, காங்கிரஸ்க்கு வந்து வெறும் இது வந்து ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது.
ம்.
It is a legacy.
ம்.
நாங்கள் அப்படி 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 ஒரு இயக்கமாக ரொம்ப நாளாக இயங்கின ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் அந்த ஒரு அந்த ஒரு கல்ச்சரும் காங்கிரஸ்குள்ள உண்டு, இயங்கிய கல்ச்சர்.
ம்.
அதில் நிறைய விஷயங்கள் தவறுகள் நடந்திருக்கு, அதெல்லாம் நாங்கள் ஓப்பனாக ஒத்துக்கிறோம், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ காங்கிரஸ் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கான்வர்சேஷன், அது ஒரு கலெக்டிவ் கான்வர்சேஷன். அதில் வந்து ஒரு ஆள் கிடையாது.
ம்.
அதுவே எனக்கு தெரிஞ்சு எதிர்காலத்துக்கு தேவைப்படுற ஒன்றா நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக. இப்போ தமிழக தலைவர், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து வெளிநாட்டில் படிப்பு முடிச்சுட்டு வந்திருக்காரு. மூணு மாதம் கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டார். இப்போ அவருடைய தலைமையின் கீழே வந்து பாஜக வளர்ந்துருச்சு அப்படிலாம் வந்து ஒரு சில பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி வந்தீங்க. நீங்கள் ஐஏஎஸ் பதவியில் எடுத்து விலகிற பிறகு நீங்கள் காங்கிரஸ் வந்தீங்க. அப்போ பேசுனாங்க என்னென்னா, உங்களுக்கும் அவருக்கும் இடையிலான ஒரு ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், காங்கிரஸ் கட்சி வளர்ப்பதற்கு தொடர்பான பல விஷயங்கள் நீங்கள் பண்ணுவீங்க அப்படிலாம் வந்து எதிர் எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ அந்த தீவிரம் இதுக்கப்புறம் தொடருமா?
கண்டிப்பாக இப்போ நான் நான் சொன்ன மாதிரி இருபத்தி நாலு வரைக்கும் என்னுடைய பயணம் வந்து இவர்களை தமிழ்நாட்டில் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
தமிழ்நாட்டை தாண்டி எதிர்ப்பதில் தான் நான் பல மேடைகளை சொல்லியிருக்கேன், பல இடங்களை சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் தமிழ்நாடுக்கே வரல. நான் ஏன் வெளியவே இருந்து இவர்களை சண்டை போட்டேன்னா,
ம். சட்டமன்றத்துக்குள்ளே வந்துட்டாங்க, நாடாளுமன்றத்துலேயும் வந்து கிட்டத்தட்ட அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க.
ம் வாங்கியிருக்கலாம். ஆனால்
கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதான் கேட்குறேன்.
யார் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றீங்களா?
பாஜக பொதுவாகவே பாஜக சொல்கிறேன்.
இல்லை, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு ஐடியா இருக்கும்ல, தமிழகம் எப்படி யோசிக்கும் அப்படின்னு.
ம். ம்.
வளரட்டும் வளர, அதெல்லாம் நம்ம கெஸ் எல்லாம் பண்ண முடியாது. நான் என்னுடைய தாட் ப்ராசஸ் சொல்கிறேன். நான் வந்து இவர்களை வந்து வெளியே எதிர்க்கணும்ன்றதுல தான் நான் முனைப்பாக இருந்தேன்.
ம்.
இப்போ கூட வெளியே தான் நான் முடிஞ்ச வரைக்கும் அவர்களை எதிர்த்துட்டு இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக வரும் காலங்களில் நான் வந்து தமிழகத்தின் மீது, ஏன்னா இன்னைக்கு நான் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், என்னை ஒரு தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதுவும் தமிழகத்திலே பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு கூட கூட நான் இருந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. தமிழகத்துக்கும் தமிழக அரசியலுக்கும் வந்து இதெல்லாம் ஆகக்கூடாதுன்ற ஒரு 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 எண்ணமும் எனக்கு இருக்கு.
ம்.
கண்டிப்பாக அந்த எங்களுடைய சித்தாந்த போர், அது வந்து சொந்த போர் இல்லை, சித்தாந்த போர் கண்டிப்பாக தொடரும்.
ம்.
தமிழகத்தில் ரொம்ப வீரியமாக இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, பாஜக வந்து வட மாநிலங்களில் வந்து செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருந்தாலும் கூட தென் மாநிலங்களால் அதில் வந்து வெற்றி பெற முடியல பெருசாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. அதுவே மாற்றி போட்டோம்னா தென் மாநிலங்களில் வந்து அதிக அளவுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியாக வந்து காங்கிரஸ் இருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் வந்து அந்த அளவுக்கு வெற்றி பெற முடியல என்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. இப்போ இந்த வேறுபாடுகளுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு பாஜக வட மாநிலங்களில் வெற்றி பெறுதுன்னா அவர்கள் மேல இருக்கும் நம்பிக்கையினால் இல்லை, அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து நல்ல விஷயம் பண்ணி கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையினால் இல்லை.
ம்.
பாஜகவுடைய அரசியல் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க அது வெறுப்பு அரசியல்னு. அது வெறுப்பு அரசியல் கிடையாது, அது பயத்தின் அரசியல்.
ம்.
அதாவது ஒரு மெஜாரிட்டி குரூப்பை ஒரு மைனாரிட்டியை பார்த்து பயப்பட வைப்பது தான் அவங்களுடைய அரசியல். ஸோ பயம் வந்து பயங்கர பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு மோட்டிவேட்டர். ஸோ ஒரு இருபது பர்சன்ட் மக்களை வில்லன்களாக சித்தரித்து எண்பது பர்சன்ட் மக்களை பயப்பட வைத்து அந்த பயத்தில் வாங்கும் ஓட்டு தான் இன்னைக்கு பாஜக.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய வாக்கு வங்கி வந்து பாஜகவுக்கு இல்லை. ஒரு காலத்தில் வந்து நோட்டாவோட போட்டி போட்ட கட்சி இங்கே விமர்சனமாக இருக்குது. இப்போ நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது கூட விமர்சனம் இருக்குது. ஒரு கவுன்சிலராக கூட ஆகலை இன்ன வரைக்கும் அப்படிங்கிற போல ஒரு தோற்றம் இருக்குது, ஒரு விமர்சனம் இருக்குது. அவர் வந்து சட்டமன்ற தேர்தல் போட்டியிட்டார், தோல்வி அடைஞ்சார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார், தோல்வி அடைஞ்சார். இப்போ உள்ளாட்சி தேர்தல் வருது, இதுலையாவது ஏதாவது ஒரு கவுன்சிலர் தேர்தலில் வந்து போட்டிட்டு வெற்றி பெறத்துக்கு ஏதாவது வாழ்த்து தெரிவிக்கிறீங்களா? அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அண்ணாமலையோட சித்தாந்தம் வந்து எங்கேயுமே ஜெயிக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அவர் மட்டும் இல்லை,
ம், ஒரு கவுன்சிலர் கூட ஆகக்கூடாதுன்றது தான்.
அவர் ஆகலாம் சித்தாந்தத்தை மாற்றிக்கிட்டா.
ம்.
ஆனால் இந்த சித்தாந்தம் வந்து எங்கேயுமே வரக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். இது அண்ணாமலைக்கும் எனக்கும் இருக்க சண்டையோ இல்லை ரெண்டு அரசியல்வாதிகளுக்கு இருக்கும் சண்டையோ இல்லை, அப்படி கிடையாது. இது ரெண்டு சித்தாந்த சண்டை.
ம்.
அண்ணாமலை இந்த சித்தாந்தத்தை மாற்றிக்கிட்டோம், கண்டிப்பாக அவர் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் இந்த சித்தாந்தத்தை தமிழர்கள் நாங்கள் எங்களுடைய நிலத்தில் நாங்கள் விட மாட்டோம்.
நல்லதுங்க. இந்த நிகழ்ச்சி வந்து பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிங்க. வசந்த் சார்பில் நன்றி.
நன்றி.
கேள்வி களம்.